இந்திய சினிமாவின் நாடையாளமாக தான் கே பாலச்சந்தர் தஞ்சை மாவட்டம் நன்னிலத்தை பூர்வீகமாக கொண்ட அவர் ஆரம்பத்தில் நாடகங்கள் போட்டவர் அவர் எழுதி இயக்கிய நாடகங்கள் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுக் கொடுத்ததனே சொல்லலாம் அதனை அடுத்து சினிமாவுக்குள் காலடி எடுத்து வைத்த அவர் நீர்க்குமிழி படத்தின் மூலம் இயக்குநராகவும் அறிமுகமானார் முதல் படமே பெரும் வெற்றி பெற்றது என்றே சொல்லலாம் அதனையொட்டி பலரும் அவரை குறித்து பேச ஆரம்பித்தனர் அந்த வகையில் நடிகர் கமலஹாசன் வெளியிட்டிருக்கும் வீடியோவில் பாலச்சந்தர் பற்றி ஒன்பதாம் தேதி பிறந்தநாள் மட்டும்தான் பேச வேண்டும் என்று நான் நாள் குறித்ததில்லை ஏனெனில் நான் அவரை பற்றி பேசாத நாளே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும் வணக்கம் திரு அவர்களை பற்றி ஒரு குறிப்பிட்ட நாளில் பேச வேண்டும் என்று ஒன்பதாம் தேதி அவர் பிறந்த நாள் பிறந்த நாள் என்றெல்லாம் சொல்லி நினைவுபடுத்துகிறார்கள் எனக்கு அப்படி நினைவு கூறும்படி குறித்து வைத்துக் கொள்ளும் நாட்கள் என்று எதுவும் கிடையாது நான் அவரை பற்றி பேசாத நாளே கிடையாது என்பதுதான் உண்மை என்னை தெரிந்தவர்களுக்கு அந்த உண்மை தெரியும் என்னை பொறுத்தவரை திரு கேபி அவர்கள் எனக்கு என் வாழ்வில் சில முன்னேற்றத்தை தந்தார் என்பதற்காக போற்றப்பட வேண்டியவர் மட்டுமல்ல போல பல நடிகர்களை பல நட்சத்திரங்களை தனக்கேதும் பயனில்லாத பொழுதும் தான் செய்யும் தொழிலுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதனால் அறிமுகப்படுத்தியவர் அந்த அளவுக்கு விட்டா முயற்சியாக புதுமைகளையும் புது முகங்களையும் அறிமுகப்படுத்திய வேறு எந்த இயக்குனரும் எனக்கு சட்டென்று நினைவுக்கு வரவில்லை நானும் கிட்டத்தட்ட அறுபது வருடங்களாக இத்துறையில் இருக்கிறேன் அப்படி பார்க்கும் பொழுது என்னுடன் சம்பந்தப்படாமலே அவர் இருந்திருந்தாலும் அவரை அவருடைய பேர் விடுபடாது அதுவும் என் வாழ்வில் என்னை போன்ற பலரின் வாழ்வில் அவர் செய்திருக்கும் மாற்றங்கள் மறக்க முடியாதவை என் என்னுடைய நடிப்புலக வாழ்க்கையில் ஆகட்டும் என்னுடைய ஒரு கட்டுப்பாடுடன் செயல்படும் விதத்தை தந்ததாகட்டும் எல்லாமே அவரிடமிருந்து கற்றதுதான் என்னைப்போல் இதை சொல்வதற்கு நிறைய நடிகர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களையும் அவர் உருவாக்கி வைத்திருக்கிறார் அவர் குடும்பம் என்று சொல்லிக்கொள்ளும் கொள்ளும் அளவிற்கு அவருடைய வீட்டு காம்பவுண்ட் வாலுக்குள் அடங்காத ஒரு பெரிய குடும்பத்தை அவர் உருவாக்கி வைத்து விட்டுத்தான் போயிருக்கிறார் போயிருக்கிறார் என்பது கூட எங்களுக்கு சொல்ல வாய் கூசுகிறது எங்களுடன் இருக்கிறார் அவர் வாழ்க இன்று அவர் பிறந்த நாள் எங்களுக்கு இத்துறையில் அறிவு வளர்ந்த நாள் வணக்கம்